நேரலையில் செம்மை அகம் நூல் வழி கற்பித்தல் ஐந்து நாட்கள் இணைய வகுப்பு ஆசான் மா செந்தமிழன் நூல் உரை மூன்று ஊடு தேதி மார்கழி பதினாறு முதல் மார்கழி இருபது வரை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நேரம் மாலை ஏழு மணி கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பதிவுக்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்று எட்டு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து ஒன்பது எட்டு நான்கு ஐந்து எட்டு இரண்டு ஏழு ஐந்து ஒன்பது நான்கு வாட்ஸ்அப்பின் ஏழு நான்கு சுழி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஒன்பது எட்டு ஒன்று நன்றி